Mann Pesum Sarithiram.
சோழர்களின் கடைசி வம்சம் வாழ்ந்து அழிந்த தீவுக்கோட்டை.
சோழ பரம்பரையினர் என்ன ஆனாருங்கிறத பற்றி நமக்கு வந்து வரலாற்றில் எந்த குறிப்புகளும் கிடைக்கப்படல. அவர்கள் வந்து இந்த தீவுக்கோட்டையில் இடம்பெயர்ந்து இங்கிருந்து ஆட்சி செலுத்தியிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது.
ராஜேந்திர சோழன் படையெடுத்துச் செல்ல பயன்படுத்திய துறைமுகம்.
மாமன்னன் ராஜேந்திர சோழன் 1029ஆம் ஆண்டு இங்கிருந்துதான் ஜாவா, சுமத்ரா மற்றும் மலேசிய தீவுகளுக்கு படையெடுத்து சென்றான்.
கோட்டையைச் சுற்றி உருவாக்கப்பட்டிருந்த அகழி.
சாண்டில்யனுடைய ராஜபேரிகை என்ற நாவலில், சரித்திர நாவலில் பார்த்தீங்கன்னா இந்த தீவுக்கோட்டை போர்லேருந்து தான் அந்த வரலாறே தொடங்கும், அந்த நாவலே தொடங்கும்.
வெளிச்சத்திற்கு வராத தேவி கோட்டையின் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தேவிக்கோட்டை என்கிற பெயரில் ஒரு கோட்டை இருந்தது பற்றிய ஆச்சரியமான தகவல் நமக்கு கிடைத்தது. அது kodiyampalayam என்கிற ஊருக்கு அருகில் அமைந்திருக்கும் ஒரு பகுதி. இந்த kodiyampalayam சோழர் காலத்தில் துறைமுக நகரமாக இருந்தது என்கிற கூடுதல் தகவலும் கொடுக்கப்படுகிறது. கொள்ளிடம் ஆறு ஓடி கடலில் கலக்கும் இந்த பகுதியில் கோட்டை அமைக்கப்பட்டதால் தீவுக்கோட்டை என்றும் இது வழங்கப்பட்டது என்பதாகவும் சொல்கிறார்கள். தேவிக்கோட்டை என்கிற பெயர் எப்படி வந்தது என்பதின் பின்னணியில் சோழ மன்னன் ஒருவன் தனது மகளுக்காக உருவாக்கப்பட்ட கோட்டை என்கிற காரணம் கூறப்படுகிறது. ஆனால் அந்த சோழ மன்னன் யார் என்பது பற்றி தெளிவான விளக்கங்கள் கிடைக்கவில்லை.
இன்றைக்கி நம்ம kodiyampalayam அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். இந்த ஊர் வந்து சோழர் காலத்தில் ஒரு துறைமுகப்பட்டினமாக இருந்ததாக சொல்லப்படுது. இங்கே ஒரு பழமையான கோட்டையும் இருந்ததாக சொல்லுறாங்க. அதை பற்றி நமக்கு சொல்வதற்காக திரு கோவிந்தராஜன் நம்மளோட இருக்கிறாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம். இது இந்த பகுதிக்கு வந்து தீவுக்கோட்டை, தேவிக்கோட்டை என்ற பெயரில் வந்து வழங்கப்பட்ட ஒரு பகுதி இது. இது வந்து தஞ்சை ஆண்ட சோழ மன்னனால் இந்த பகுதியில், இந்த தீவுக்கோட்டை என்ற பகுதியில் ஒரு கோட்டை ஒன்று கட்டப்பட்டு தன்னுடைய மகளுக்கு வந்து சீதனமாக வழங்கியதுனால இது தேவிக்கோட்டை என்று பெயர் பெற்றிருக்கின்றது இந்த பகுதி. இப்போ நம்ம இந்த பார்க்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா சிதம்பரத்துலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிடத்தில் வடகரையில் அமைந்துள்ள ஒரு பகுதி தான் இந்த தீவுக்கோட்டைங்கிறது. தற்பொழுது கோட்டை இருந்ததற்கான அடையாளம் வந்து இல்லைன்னா கூட 200 ஏக்கர் பரப்பளவில் உள்ள அந்த சமவெளியில் 100 ஏக்கர் பரப்பளவுக்கு பார்த்திங்கன்னா கோட்டை இருந்ததற்கான தடயங்கள் வந்து நிறைய காணப்படுகின்றது.
ராஜேந்திர சோழன் 11ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் ஜாவா, சுமத்ரா, மலேசியா போன்ற பகுதிகளுக்கு படையெடுத்துச் சென்றது இந்த kodiyampalayam துறைமுக பட்டினத்தில் இருந்துதான் என்கிற தகவலையும் முன்வைக்கிறார்கள்.
மாமன்னன் ராஜேந்திர சோழன் 1029ஆம் ஆண்டு இங்கிருந்துதான் ஜாவா, சுமத்ரா மற்றும் மலேசிய தீவுகளுக்கு படையெடுத்து சென்றான். ஸ்ரீ விஜயம் என்ற பேரரசை நோக்கி படையெடுத்து சென்ற இடம் இதுதான். இங்கிருந்துதான் ஆயிரக்கணக்கான போர்ப்படை வீரர்களை திரட்டி கப்பல் படையின் மூலமாக அங்கு சென்று அங்கே முதலில் பிடித்தது ஜாவா. அதைத் தொடர்ந்து எரிமலை பகுதிகள் நிறைந்த இடமான மெலையூர் என்ற பகுதியை கைப்பற்றினான். அதற்கு பிறகு சுமத்ரா என்ற நாட்டையும், அதனைத் தொடர்ந்து மலேசியாவின் ஈஸ்ட் கோஸ்ட் முழுவதையும் அவன் தன் ஆளுகை கீழ் கொண்டு வந்து அங்கே ஒரு துறைமுகத்தை அமைத்தான். அந்த துறைமுகத்தின் பெயர் கிடா என்ற பெயருடையது. இந்த துறைமுகம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இங்கே சீனர்களும் யவனர்களும் அரேபிய வணிகர்களும் நிறைந்து உலகத்தின் பல வணிகர்கள் கூடுகின்ற ஒரு இன்டர்நேஷனல் மார்க்கெட். அதே போல அதற்கு பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு ஆர்மி அமைத்தார்கள். இன்டர்நேஷனல் ஆர்மியும் அங்கே இருந்தது. இந்த எண்ணம் ராஜேந்திரன் சோழனுக்கு உதயமாவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், கிபி 2ஆம் நூற்றாண்டிலே காவிரிப்பூம்பட்டினத்திலே இந்த நிலை இருந்தது. அப்பொழுது யவனர்கள், அரேபியர்கள், சீனர்கள் இவர்கள் வணிகர்களெல்லாம் அங்கே நிறைய வணிகம் செய்து தங்களுடைய வணிக பண்டங்களை குவித்து வைத்திருப்பார்கள். அதற்கு காவலாக தனித்தனி படைகளையும் அமைத்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு எல்லாம் சேர்த்து பொதுவாக ஒரு படை ஒன்று, மிகப்பெரிய காவல் படையை அந்த கரிகால் பெருவளத்தான் அப்பொழுது அங்கு அமைத்தான் என்ற செய்தி சங்ககால நூலான பட்டினப்பாலையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
கிடா என்கிற பெயரில் மலேசியாவில் வழங்கப்பட்டு வரும் துறைமுகத்தின் பெயர் கொள்ளிடம் ஆற்றின் கரையோரங்களில் உள்ள இடங்களுக்கு தற்போதும் வழங்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டுகிறார்கள்.
கிடா என்ற அந்த துறைமுக பகுதி இன்றும் கொடியம்பாளையத்தின் வடக்கு பகுதியிலே, அதாவது கொள்ளிடம் ஆறு கடலிலே கலக்கின்ற வடக்கு பகுதியிலே இப்பொழுதும் இருக்கிறது. சின்ன கடா, பெரிய கடா என்று இன்றும் அழைக்கிறார்கள். ஆகவே இந்த கடாவுக்கும் மலேசியாவில் இருக்கின்ற கிடா துறைமுகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இதை வரலாற்று ஆய்வாளர்கள், இன்னும் தொல்லியல் ஆய்வாளர்கள் இன்னும் இது கூர்ந்து ஆராய்ச்சி செய்தால் மிக பெரும் புதையல், தொன்மையான வரலாறு நமக்கு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை.
நாம் தேவிக்கோட்டை என்கிற தீவுக்கோட்டை அமைந்திருந்த இடத்தை நோக்கி பயணித்தோம். குறிப்பிட்ட தூரம் சென்ற பிறகு கோட்டை இருந்ததாகச் சொல்லப்படும் இடத்தை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அங்கு செங்கற்கள் இறைந்து கிடந்த காட்சியை பார்க்க முடிந்தது.
200 ஏக்கர் பரப்பளவில் இருந்த அந்த தீவு பகுதியில் 100 ஏக்கர் பரப்புக்குள் கோட்டை கட்டப்பட்டிருந்ததாக கூறுகிறார்கள். அந்த கோட்டை எப்படி இருந்தது என்பதையும் விளக்குகிறார்கள். எண் கோண வடிவத்தில் 12 அடி உயர கோட்டை சுவரோடு பாதுகாப்பு கோபுரங்கள் உருவாக்கப்பட்ட நிலையில் பிரம்மாண்டமாக தேவிக்கோட்டை அமைந்திருந்தது என்று சொல்கிறார்கள்.
இந்த கோட்டையினுடைய வடிவம் எண்கோண வடிவத்திலே இருந்தது. கோட்டையினுடைய மதில் சுவர்கள் 12 அடி உயரத்தில் இருந்தது. அதே போல இந்த கோட்டையினுடைய மேல் பகுதியில் வட்ட வடிவிலும் முக்கோண வடிவிலும் பாதுகாப்பு கண்காணிப்பு மேடைகள் அமைக்கப்பட்டிருந்தன.
தற்போது கோட்டை இருந்ததன் அடையாளமாக மிகச்சிறிய சுவர் பகுதியின் எச்சங்கள் மட்டுமே காண கிடைக்கின்றன. அத்தோடு பழமையான மரம் ஒன்று கீழே சாய்ந்து கிடக்கிறது.
கோட்டை சுவர்களுடைய பல அடிப்பாகங்கள் அழிந்துபட்ட போதிலும் இப்பொழுது எஞ்சி இருக்கின்ற கிட்டத்தட்ட 2 அடி அடியிலிருந்து 3 அடி அகலம் வாய்ந்த இந்த கோட்டை சுவர்களின் எச்சத்தை இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கிறீர்கள். இது அல்லாமல் இங்கே ஒரு மரம் இருக்கிறது அல்லவா, இந்த மரம் ஏறத்தாழ 1000 வருடங்களுக்கு பழமையான மரம் என்று கூறப்படுகிறது.
மூன்றாம் ராஜராஜ சோழனுக்கு பிற்பாடு 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சோழ வம்சத்தின் கடைசி வாரிசுகள் இந்த தீவு கோட்டையில் வந்து தஞ்சமடைந்தார்கள் என்கிற தகவலையும் சொல்கிறார்கள்.
கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து ஆட்சி செய்த சோழ மன்னன் மூன்றாம் ராஜேந்திர சோழனின் காலமான கிபி 1679ஆம் ஆண்டோடு சோழர் ஆட்சி முடிவுக்கு வந்ததை நம்ம வரலாற்றின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அதுக்கடுத்து சோழ பரம்பரையினர் என்ன ஆனாருங்கிறத பற்றி நமக்கு வரலாற்றில் எந்த குறிப்புகளும் கிடைக்கப்படல. அவர்கள் இந்த தீவுக்கோட்டையில் இடம்பெயர்ந்து இங்கிருந்து ஆட்சி செலுத்தியிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது.
அவர்களில் சோழகனார் என்கிற சோழ மன்னனின் வாரிசு ஒருவர் கடைசியாக இங்கிருந்த கோட்டையில் வாழ்ந்து வந்தார் என்பதும், இங்கு நடந்த படையெடுப்பின் காரணமாக அரசகுல பெண்கள் உள்ளிட்டவர்கள் பிச்சாவரம் பகுதிக்கு ரகசியமாக சென்று அடைந்தார்கள் என்பதும் ஆச்சரியப்படுத்தும் தகவலாக கிடைத்தது.
இது கடைசி சோழ அரசன் யாருன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் சோழகனார். அவர் தான் இந்த சோழ பேரரசினுடைய கடைசி மன்னராக இருந்தார். அவர் இங்கே ஆட்சி செய்துகின்ற இருந்த பொழுது தஞ்சையை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர் அவர்கள் இவர் மீது படை தொடுத்து வந்தார். பலமுறை இவரிடம் படை தொடுத்து தோற்றுப்போன அவர் ஒரு முறை நவராத்திரி காலத்தில் கொலு மண்டபத்திலே ஆயுதங்களையெல்லாம் பூஜைக்காக வைத்திருந்த பொழுது அந்த சமயம் பார்த்து இவரை வந்து தோற்கடித்து சோழகனாரை கொன்றுவிட்டார். அந்த சமயத்தில் இங்கே இருக்கின்ற அரச குல பெண்கள் எல்லாம் இங்கே இருக்கின்ற சுரங்க வாயிலின் மூலமாக பிச்சாவரம் ஜமீனுக்கு சென்றார்கள் என்று செவிவழியாக சொல்லப்படுகிறது. விஜய ரகுநாத நாயக்கர் இந்த சோழகன் மீது படையெடுத்த ஆண்டு 1615ஆம் ஆண்டு.
இங்கே மேடான ஒரு பகுதி பழங்கால செங்கற்கள் நிறைந்து கிடக்கும் ஒரு இடமாக காண கிடைத்தது. இந்த இடம் கோட்டையின் மாடிப்பகுதி என்பதாகவும் சுமார் 50 படிகள் ஏறி வந்தால்தான் இந்த இடத்தை அடைய முடியும் என்பதாகவும் கூறுகிறார்கள்.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் வந்து இந்த மிகப்பெரிய கோட்டையின் ஒரு தளத்தின் ஒரு பகுதியில் நின்று கொண்டு இருக்கின்றோம். இந்த பகுதியை அடைவதற்கு இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தொலைவிலிருந்து படிக்கட்டுகள் மேலாக ஏறியதாக அக்காலத்தில் கூறுவார்கள். அக்கால மக்களும் கூறுவதுண்டு. அந்த இடம்தான் இப்போ நின்று கொண்டு இருக்கின்றோம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் kodiyampalayam என்கிற பகுதி துறைமுக பட்டணமாக இருந்தது என்று சொல்லப்படும் நிலையில் இங்கிருந்த தீவு பகுதியில் சோழ காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை இருந்தது என்பதற்கான பல அடையாளங்களையும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
தீவுக்கோட்டையை சுற்றி அந்த காலத்தில் ராஜேந்திர சோழன் மாமன்னன் ராஜேந்திரன் சோழ காலத்திலேயே ஒரு மிக பெரும் அகழி அமைக்கப்பட்டது. அந்த அகழி மிக ஆழமானது. அந்த அகழியானது கொள்ளிட ஆற்றின் மேற்கிலிருந்து அது தோண்டப்பட்டு பிறகு வடக்கு நோக்கி சென்று பிறகு கிழக்காக சென்று கொள்ளிட ஆற்றில் கலக்கப்பட்டது. இந்த அகழி மிக ஆழமானதாகவும் மிக பாதுகாப்பு அரணாகவும் விளங்கியது. முதலைகள் இந்த அகழியில் நிரம்ப இருந்தன. ஆகவே இந்த கோட்டையை வந்து மிக பாதுகாப்பும் காவல் நிறைந்த கோட்டையாக கருதி வந்த காரணத்தினால், ராஜேந்திரன் சோழ காலத்திலிருந்து கருதி வந்த காரணத்தினால்தான் அரச குல பெண்களையும் மதிப்புமிக்க பொருள்களையும் போர்க்காலங்களிலும் இடர்மிக்க காலங்களிலும் இங்கு வைத்து பாதுகாத்தார்கள். இந்த கோட்டையை எளிதில் யாரும் வெற்றி கொள்ள முடியவில்லை. கடைசி மன்னனான, அதாவது சோழ மன்னனின் கடைசி வாரிசான சோழகனார் இந்த தீவுக்கோட்டையை ஆட்சி செய்து கொண்டு இருக்கும்போது கூட தனது 80 வயதுக்கு மேல்தான் அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஏன் இதை எல்லாராலும் கைப்பற்ற முடியவில்லை என்று சொன்னால், இந்த இடமானது இயற்கை அரண்களால் நிறைந்து காணப்படுவது ஒன்றாகும்.
தேவி கோட்டை என்கிற பெயரில் அழைக்கப்பட்டு வந்த அந்த இடத்தில் செங்கற்கள் சிதறிக் கிடக்கின்றன. அத்தோடு காளி கோவில் போன்றவை காண கிடைக்கின்றன. இந்த கோவில் சோழர் காலத்திலிருந்தே வழிபாட்டில் இருந்தது என்பதாக கூறுகிறார்கள்.
இந்த கோட்டையில் வந்து உள்ளார அமைந்திருக்க இந்த கோயில் வந்து காளி கோயில் ஒன்று. இதற்கிடையில் வந்து இந்த சுவருடைய சேதமடைந்த பகுதியெல்லாம் நம்ம பார்த்தோம். அங்கே உள்ள கோயில் வந்து ஒரு சூலம் வைக்கப்பட்டு அதுவும் வந்து காளி கோயிலாக வழிபாட்டில் இருக்குது.
இதுக்கு அடுத்தது வந்து மக்கள் வாழ்ந்த பொழுது இந்த பகுதியில் குடியிருப்பெல்லாம் இருந்தபொழுது கட்டப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று, ஸ்கூல் ஒன்று இருக்குது. காளி கோயில் ஒன்று இருக்குது. கோட்டையுடைய நுழைவிடமாக கருதப்படுகின்ற இடத்துல உள்ள இந்த கோட்டையார் கோயில்ன்ற பகுதியெல்லாம் இருக்குது. இங்கே குடியிருந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் வந்து திருவிழாவின் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பகுதியை சுத்தம் செய்து இந்த கடவுளுக்கெல்லாம் வழிபாடு நடத்துகிறாங்க. இது வந்து பெரிய அளவில் வருட வருடம் நடைபெறக்கூடிய ஒரு விழாவை வந்து இன்று வரையிலும் வந்து நடந்துகிட்ருக்குன்னே சொல்லலாம்.
இது எத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்க ஒரு குத்து மதிப்பாக?
கிட்டத்தட்ட அந்த கோட்டை இருந்ததுலேருந்தே இந்த வழிபாடு வந்து நடைபெறுவதாக சொல்லப்படுகின்றது.
அதே போல அருகில் அமைந்திருக்கும் குளம் அன்றைய கோட்டைக்குள் இருந்த நீர்நிலை என்று சொல்லப்படுகிறது. இந்த குளத்திலிருந்து 120க்கும் மேற்பட்ட பீரங்கி குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இந்த பகுதியில் ஆய்வு செய்தபோது பழங்கால ஓடுகள், செப்புக்காசுகள் போன்றவை கிடைத்ததாகவும் கூறுகிறார்கள்.
இந்த பகுதியில் நடத்தப்பட்ட பல்வேறு ஆய்வுகளில் 16ஆம் நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டு வரையான தொல் சான்றுகள் நிறைய கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. பண்டைய காலத்தில் கோட்டையும் உள்ளேயும் வெளியும் மக்கள் குடியிருப்பு அதிகமாக இருந்திருக்குது. அந்த மக்களுடைய குடிநீர் தேவைக்காக குடிநீர் கட்டுமான கிணறு, சுடுமண் கிணறு மற்றும் வந்து குளங்கள்லாம் நிறையா இருந்திருக்குது. அந்த குளங்களுடைய தான் இப்போ எதிர்த்தாப்புல நம்ம வந்து இந்த கோட்டை பகுதியில் ஒரு குளத்தை பார்க்குறோம். இந்த குளத்துல கூட பார்த்திங்கன்னா நிறையா வந்து பீரங்கி குண்டுகள், கல் குண்டுகள், 120க்கு மேற்பட்ட கல் குண்டுகள் வந்து இந்த குளத்தில் கண்டெடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இது இல்லாமல் 20 ஏக்கர் பரப்பளவு வந்து ஒரு அகழ்வாய்வு செய்யும்பொழுது, ஆய்வு செய்யும்பொழுது மண்ணோடு, பீங்கான் துண்டுகள், கண்ணாடி மணிகள், முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்துடைய செப்பு நாணயங்கள், கோட்டை சுவருடைய தரைதளம், பீரங்கி குண்டுகள்லாம் நிறைய காண கிடச்சிருக்குன்னே சொல்கிறாங்க.
இந்த கோட்டை பற்றி சாண்டில்யன் எழுதிய ராஜபேரிகை என்கிற சரித்திர நாவலில் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் வேறு சில குறிப்புகளிலும் இந்த தேவி கோட்டை இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டது. பல படையெடுப்புகளை சந்தித்த இந்த தேவி கோட்டை கடைசியாக ஆங்கிலேயர்களால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இங்கு படையெடுத்து வந்த ஆங்கிலேயர்களில் முக்கியமானவர் ராபர்ட் கிளைவ் என்றும் சொல்கிறார்கள்.
தஞ்சை மராட்டிய மன்னர்களான சாயாஜிக்கும் ஒரு பிரதாப் சிங்கிறவனுக்கும் ஒரு வாரிசு போட்டி ஒன்று நடைபெறுகின்றது. அப்போ அந்த சாயாஜி என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு வந்து தஞ்சை அரண்மனையை வந்து ஆங்கிலேயர் வந்து பெற்றுக் கொடுத்தாங்கன்னா, மீட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கடலூர் டேவி கோட்டைக்கு அருகில் உள்ள இந்த தீவுக்கோட்டையை அவங்களுக்கு வந்து வழங்குறத ஒரு ஒப்பந்தம் ஒன்று செய்து கொள்கிறாரு. இது இந்த அடிப்படையில் தான் ஆங்கிலேயர் தளபதி ஜேம்ஸ் கோப்புங்கிற தலைமையில் 430 ஐரோப்பிய வீரர்கள், 1000க்கு மேற்பட்ட உள்நாட்டு வீரர்கள் கொண்ட படை வந்து இந்த தீவுக்கோட்டை வந்து முற்றுகையிடுறாங்க. மேஜர் சிங்கர் லாரன்ஸுங்கிற தலைமையில் வந்து ஒரு படை வந்து கோட்டையை முற்றுகையிட்டு கடுமையாக தாக்குது.
ஒரு கட்டத்தில் வந்து ஆங்கிலேய படை நிலைகுலைந்து போகுது. அந்த சமயத்தில் தான், இந்த சூழ்நிலையில் தான் ராபர்ட் கிளைவ், ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் ஒரு எழுத்தராக பணியாற்றிய ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணுறாருன்னா, தனது நம்பிக்கையுரிய சில வீரர்களோடு சேர்ந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த கோட்டையின் மையப்பகுதிக்கே சென்று ஒரு போரிட்டு கோட்டையை வந்து தந்திரமாக கைப்பற்றதாக சொல்லப்படுகின்றது. இந்த தீர செயல் தான் ராபர்ட் கிளைவுக்கு வந்து மேஜர் ஜெனரலுங்கிற பதவியை கூட பெற்றுத்தர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்குது. சாதாரண ஒரு சிப்பாயா, இது ஒரு எழுத்தராக இருந்தவர் மேஜர் ஜெனரல் பதவி உயர்வுக்கு வந்து காரணமானது போரே வந்து இந்த தீவுக்கோட்டை போர் தான் சொல்லப்படுகின்றது. இதை வந்து நம்ம சாண்டில்யனுடைய ராஜபேரிகை என்ற நாவலில், சரித்திர நாவலில் பார்த்தீங்கன்னா இந்த தீவுக்கோட்டை போர்லேருந்து தான் அந்த வரலாறே தொடங்கும், அந்த நாவலே தொடங்கும். இதை வந்து சாண்டில்யனுடைய வாசகர்கள் வந்து நன்கு அறிவார்கள்.
இதேபோல பிரெஞ்சுக்காரர்கள் இந்த கோட்டையை கைப்பற்றியது பற்றியும், பிரெஞ்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு இந்த தீவு கோட்டையில் சிறை வைக்கப்பட்டது பற்றியும் புதுச்சேரியைச் சேர்ந்த ஆனந்தரங்கம் பிள்ளையின் நாட்குறிப்பில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்பட்டது.
தீவுக்கோட்டை வந்து ஆங்கிலேயர் வசம் இருந்த பொழுது இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து பிரான்ஸ்லேருந்து வந்த ஒரு பிரெஞ்சு கப்பலை வந்து கைப்பற்றி பிடித்ததோடு அந்த கேப்டனையும் 10-12 வீரர்களையும் என்ன பண்ணுறாங்கன்னா கைது செய்து இந்த தீவுக்கோட்டையில் வந்து சிறை வைத்ததாக நம்மளது வந்து பிரெஞ்சியர் கால துபாஷ் அனந்தரங்கம் பிள்ளையோடைய தினசரி குறிப்பில் கூட அந்த குறிப்புகள் வந்து காணப்படுகின்றது. ஆங்கிலேயரிடமிருந்து அந்த தீவுக்கோட்டையை 1758ஆம் ஆண்டில் பிரெஞ்சியர் வந்து கைப்பற்றுறாங்க. அது மீண்டும் வந்து ஆங்கிலேயருக்கே வந்து வழங்கப்படுகின்றது, ஆங்கிலேயர் வசமே வந்துருச்சு. கிபி 1760ஆம் ஆண்டு வரை இந்த தீவுக்கோட்டை வந்து ஆங்கிலேயர் வசம் தான் இருந்திருக்குது.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கும் kodiyampalayam பகுதியில் துறைமுகம் இருந்தது பற்றிய தகவல்கள் கிடைக்கின்றன. ராஜேந்திர சோழன் பல பகுதிகளுக்கு படையெடுத்துச் செல்ல பயன்படுத்திய இந்த துறைமுகம் பிற்காலத்தில் சோழகனார் என்கிற கடைசி சோழ வாரிசு மூலம் வணிகத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என்கிற தகவலையும் சொல்கிறார்கள்.
சோழகனார் இந்த கோட்டையை ஆட்சி செய்து கொண்டு இருந்த பொழுது இவருக்கு வியாபார நிமித்தமாக கடலூரில் இருக்கின்ற பல வணிகர்களுடனும் பல பாதிரியார்களுடனும் நிறைய தொடர்புகள் ஏற்பட்டது. அந்த பாதிரியார்களுடைய குறிப்புகளிலிருந்து தான் இந்த கோட்டையானது எப்படி இருந்தது, எவ்வளவு காவல் நிறைந்ததாக இருந்தது, எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தது, இந்த சோழகனுடைய ஆட்சி சிறப்பு என்ன என்பதை பற்றியெல்லாம் அதன் மூலமாகத்தான் நான் தெரிந்து கொள்ள முடிகிறது.
இந்த பகுதியில் பல வீடுகள் அழிந்த நிலையிலும் பூட்டிக் கிடந்த நிலையிலும் காண கிடைத்தன. ஒரு காலத்தில் விளை நிலமாக இருந்த பகுதிகள் தற்போது சதுப்பு நிலமாக மாறிவிடுவதால் இங்கு வாழ்ந்த மக்கள் ஊரை காலி செய்துவிட்டு வேறு இடங்களுக்கு சென்று விட்டார்கள் என்று சொல்லப்பட்டது.
கொள்ளிடம் ஆறு வந்து தன்னுடைய போக்கை அடிக்கடி மாற்றிக்கொண்டதுனாலையும் கொள்ளிடம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கானாலையும் இந்த கோட்டை வந்து நிறைய அழிவை சந்திச்சிருக்கு, சிதைவுகள்லாம் ஏற்பட்டுடுச்சு.
சில காலங்களுக்கு பிறகு இந்த கோட்டை வந்து வாழுறதுக்கு தகுதி இல்லை என்று கருதப்பட்டு இடிக்கப்பட்டதாகவே இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதாகவே சொல்லப்படுகின்றது. இப்போ இந்த பகுதியில் வந்து அந்த குடியிருப்புடைய சிதைவுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காணப்படுகின்றது.
கொடியம்பாளையத்தின் மற்றும் ஒரு பகுதிக்கு சென்றோம். அங்கே விநாயகர் கோவில் ஒன்று சிறிய அளவில் வழிபடப்பட்டு வந்தது. சோழர்களின் கொடியை காத்து வெற்றியை பெற்றுத் தந்த வீரர்கள் வாழ்ந்த ஊர் என்பதால் கொடிகாத்த பாளையம் என்று பெயர் வழங்கப்பட்டதாகவும் அது பிற்பாடு kodiyampalayam என்று மாறியிருக்கிறது என்று கூறுகிறார்கள்.
இந்த கொடியம்பாளையத்தை அந்த காலத்தில் கொடிகாத்தான் பாளையம் என்று அழைத்து வந்துள்ளனர். இது என்று வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இந்த கொடிகாத்தான் பாளையம் என்று அழைப்பதற்கு காரணம் என்னவெனில், இங்கு வாழ்ந்த மக்களில் பெரும்பாலோர் படை வீரர்களாக திகழ்ந்துள்ளனர். படை வீரர்களாக இருந்து இந்த அருகில் உள்ள தீவுக்கோட்டை அரசனுக்கு படை வீரர்களாக இருந்து அவனுடைய கொடியை இந்த பகுதியில் பறக்கவிட்டு அந்த கொடியை பாதுகாக்கும் ஒரு பணியில் இருந்ததாக கூறப்படுகிறது. அவ்வாறு இருந்ததால் இந்த ஊருக்கு கொடிகாத்தான் பாளையம் என்ற பெயர் அமைந்துள்ளது. அரசனுடைய வைத்தியர்களாகவும் இவர்கள் திகழ்ந்துள்ளனர். அரசனுடைய படை வீரர்களாகவும் இவர்கள் விளங்கியுள்ளனர். மேலும் குதிரைப்படை, யானைப்படை போன்றவற்றைகளையும் இவர்கள் நடத்தி வந்துள்ளனர். அதற்குள்ள ஆதாரமாக இந்த ஊரில் மாவுத்தான் வம்சத்தினர் என்பவர் வசித்து வந்துள்ளனர். இந்த மாவுத்தான் என்றால் யானை. ஆனால் யானைப்படைகளை இவர்கள் கவனித்து வந்திருக்க வேண்டும், அல்ல யானை பாகனாக இவர்கள் இருந்திருக்க வேண்டும்.
இங்கே நறுக்குத்துறை என்று ஒரு பகுதி இருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண்மை நடந்து வந்தபோது இங்கே புகையிலை பயிரிடப்பட்டு துறைமுகத்தின் வாயிலாக ஏற்றுமதி செய்யப்பட்டதாகவும் அந்த புகையிலை நறுக்கிய இடம் என்பதால் இந்த பெயர் வந்ததாகச் சொல்கிறார்கள்.
இந்த நறுக்குத்துறை என்பது ஒரு பெயர் காரணம். இந்த நறுக்குத்துறை என இதற்கு பெயர் வருவதற்கு காரணம், இங்கு இதுக்கு நமது வலதுபுறத்தில் உள்ள ஒரு 200 கிட்டத்தட்ட 200 ஏக்கர் நிலங்கள் வந்து முற்காலத்தில் விளைநிலமாக இருந்துள்ளது. அப்பொழுது இங்கே வந்து நிறைய புகையிலை பயிர் செய்திருக்கின்றார்கள். அதிக அளவில் புகையிலை பயிர் செய்து அவைகளை அங்கு நறுக்கி அதை இந்த துறைமுகத்தின் வழியாக வெளிநாட்டுக்கும் வெளியூர்களுக்கும் அனுப்பி கொண்டு இருந்திருக்கின்றார்கள். அதுபோல் இந்த நறுக்கு என்ற புகையிலை நறுக்கி நறுக்கி இந்த வேலை செய்து கொண்டு இருந்ததால் இதற்கு நறுக்கு வீடு என்ற பெயர். அவர்களுடைய நிலம்தான் இங்கே உள்ளது. நறுக்கு வீடு என்று நம்ம கொடியம்பாளையத்தில் ஒரு வீட்டை அழைப்போம். அவர்களுடைய நிலம்தான் இந்த நிலத்தில் தான் அதிகமாக புகையிலை பயிர் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த தொழிலை செய்து வந்ததால் அவர்கள் குடும்பத்திற்கு நறுக்கு வீடு என்று பெயரும், அதுபோல் அவர்கள் இந்த துறைக்கு நறுக்குத்துறை என்ற பெயரும் அமைந்துள்ளது.
இப்படி பல ஆச்சரியமான தகவல்கள் இந்த kodiyampalayam பகுதி பற்றி அறிய கிடைக்கின்றன. பல தகவல்கள் செவிவழி செய்திகளாகவும் வலுவான ஆதாரங்களின்றியும் கிடைக்கின்றன என்றாலும் முறையான ஆய்வுகளை மேற்கொண்டால் முழுமையான வரலாற்று பின்னணிகள் கிடைக்கும் என்று எண்ணத் தோன்றுகிறது. தேவி கோட்டை என்கிற தீவு கோட்டை பல ரகசியங்களை இங்கே புதைத்து வைத்திருக்கிறது.